அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல் எதனால் வருதுன்னா, நம்மளுடைய மலத்தில், ஓகேங்களா, அந்த ஃபீக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு தண்ணி இல்லாதனால அது ட்ரை ஆகுது. அது மலச்சிக்கலாக அது கன்வெர்ட் ஆகுது, சரிங்களா? இந்த மலச்சிக்கல் அவரோட அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, அப்டாமினல் பெயின் அதிகமாக இருக்கும், மோஷன் போக முடியாது, அடைப்படும், அது இல்லாமல் ஒழுங்காக சாப்பிட முடியாது, வாமிட் வர மாதிரி இருக்கும், யூரினேஷன் பண்ணும்போது உங்களுக்கு வலி இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அன்கம்ஃபர்டபுள், ஓகேங்களா, உங்களுக்கு ஃபீலிங் ஆகும். இந்த மாதிரி பலவிதமான காரணங்கள் இருக்கும். ஓகே, இந்த கான்ஸ்டிபேஷன் என்னென்ன ஃபுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பப்பாளி ஒரு பாதி பப்பாளி வந்து எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வர்றது மூலம் உங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் வந்து தவிர்க்கப்படலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸ், ஓகேங்களா? சியா சீட்ஸ் வந்து என்னென்னா ஊற வச்சு அதை நீங்கள் வந்து ஒரு 2 நாள் ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் நீக்கும். ஏன்னா அதில் அளவுக்கு அதிகமான ஃபைபர்ஸ் இருக்குது, உங்களை அளவுக்கு அதிகமான ஃபைபர்ஸ் இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களோட கொழுப்பை குறைக்கும். அதே போல் கான்ஸ்டிபேஷனையும் அது ரிலீவ் பண்ணும். ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து நம்முடைய ஜீரண சக்தியை அதிகரிக்கும். கீரை வகைகள் வந்து அதிகமாக எடுக்கும்போது மலச்சிக்கல் கம்மியாகும். அதே போல் முள்ளங்கி உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேஷன் இருந்தால் கூட, ஓகேங்களா, அந்த பவுலில் இன்ஃப்ளமேஷன் இருந்தால் கூட அது அதை விட்டு நீக்கும். பச்சை காய்கறிகள் நீங்கள் சாப்பிட்றது மூலம் உங்களுக்கு மலச்சிக்கல்லேருந்து விடுபடும். இது இல்லாமல் என்னென்ன ஃபுட்டில் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ஓகேங்களா, இந்த எண்ணெயில் பொரிச்ச வறுத்த ஐட்டம் எடுத்துக்கூடாது. அதே பார்த்தீங்கன்னா இந்த சோயா, ஓகேங்களா, சோயா ஐட்டத்தை நீங்கள் தவிர்க்கப்படுறது நல்லது. ப்ரெட்டு, ஓகேங்களா, ப்ரெட்டு வந்து என்னென்னா எடுக்கிறது மூலம் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் அதிகமாகும். அதனால் ப்ரெட்டு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. மைதா ஐட்டம்ஸ், பரோட்டாவாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேக் ஐட்டம், இனிப்பான ஐட்டம் எடுக்கிறது மூலம் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் அதிகமாகும். அதனால் இந்த பொருட்கள் தவிர்க்கப்படுறது நல்லது, ஓகேங்களா? கிரிமாஃபின், லாக்டோபேசிலஸ், அது இல்லாமல் ப்ரோபயோட்டிக்ஸ் இது நீங்கள் சாப்பிட்றது மூலம் உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்ம நம்புகிறேன். நன்றி.